ஓம் செல்வ கணபதியின் அருளால் கன்னி ராசினியர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகட்டும். குரோதி ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை பதினா பதிமூன்று இன்று மாலை ஆறு ஐம்பத்தி மூன்று வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்று மரண யோகம், அஷ்டமி திதி. கும்பராசி நேயர்கள் கன்னி ராசியில் தொடர்பு கொண்டிருந்தால், அதாவது கன்னிராசி குடும்பத்தில் கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பேசுங்கள். வாக்குவாதங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். சில அவர்களிடம் அவர்களுடன் பயணம் செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. கும்ப லக்னம் கும்ப ராசி. இப்போ அதே கும்பராசி பயணம் செய்யலைன்னா வீட்டிலே இருந்தா என்ன, அவங்க ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் ஏதாவது இருந்தால் அதை தட்டி கேட்கறது, ஏதாவது அவங்களுக்கு அறிவுரை சொல்வது, அதெல்லாம் இந்த நேரம் கூடாது. கிரக நிலைகள், இந்த வார கிரக நிலைகள். லாபஸ்தானத்தில் கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி சுக்கிரன், அவரே பாக்கியஸ்தானாதிபதி. மூதாதையர்கள், அதாவது தாத்தா பாட்டி அவர்களுடைய சொத்துக்கள் அல்லது பாக பிரிவினைகள் அல்லது ஏதாவது ஒரு அவர்கள் ஆத்மா உங்களை வாழ்த்தும். அமாவாசை என்று அவர்களை நீங்கள் வழிபட்டால் அந்த ஆத்மா உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் வழங்கும். ஒவ்வொருவர் குடும்பத்திலும் பெரியவர்களின் ஆசீர்வாதம் இளைஞர்களுக்கு பிள்ளைகளுக்கு மிக மிக அவசியம். அவர்களின் அவர்களின் ஆசீர்வாதம் இருந்தால் எத்தனை கிரக தோஷங்கள் வந்தாலும் அதிலிருந்து ஓரளவுக்கு நம்ம ஒரு பாதுகா அதை தடுக்கக்கூடிய, அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை அந்த ஆத்மாக்கள் கொடுக்கும். புதன் ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வேலை வாய்ப்பு கிடைக்க கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. எதுவுமே நடக்கல கன்னிராசிக்கு. எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில் உள்ளது, எதுவுமே நடக்கல. வெறும் சுய ஜாதகம் வலிமை பெற்றவர்கள் மட்டும் அவரவர்கள் சொந்த ராசியில் கிரகங்கள் வலிமை பெற்று நல்ல திசை நல்ல நேரம் அவர்களுக்கு நடந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு மட்டும்தான் சிறப்பாக உள்ளார்கள்.
நான் தினம் நிறைய பேர், ஒரு பத்து பாஞ்சு பேர் நான் இருக்கும் பகுதியிலே கன்னிராசினியர்கள் என்னுடைய சந்திக்கக்கூடிய வியாபாரம் சம்பந்தமாக சந்திக்கக்கூடியவர்கள் வந்து வந்து சொல்லுவோம், கேட்பாங்க, அண்ணா என்னண்ணா ஒன்றுமே நடக்கலை, என்னண்ணா எதுவுமே எதுவுமே நடக்கலைண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன நம்ம பதில் சொல்றது? எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க. நல்லா இருக்கவங்க வந்து நிச்சயமாக கேட்க மாட்டாங்க, எனக்கு ஏன் எதுவும் நடக்கலைன்ட்டு. நல்லா இருக்கு, நல்லதை கடவுள் செய்து கொண்டே இருப்பார். உங்களுடைய லக்னம் நீங்கள் பிறந்த நேரத்தில், அந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எங்கு எங்கு உள்ளது, எந்தெந்த பாவத்தில் உள்ளது, ஒவ்வொரு லக்னத்திலிருந்து கணக்கிட்டால் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு உறவு முறைகள், ஒவ்வொரு குணங்களை கொண்டது, ஒவ்வொரு தொழிலை கொடு கொடுக்க செய்யக்கூடிய கிரகங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரியம் இருக்கும். அதெல்லாம் அந்தந்த கிரகங்கள் தான் கொடுக்கும். அந்த கிரகங்கள் எங்கு இருக்கிறது என்பதின் அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். இருபது வருடம் ஒண்ணுமே நடக்கல சார், ஒண்ணுமே அப்படியே இருக்க. என்னுடைய ஆனால் கன்னிராசினியர்கள் இயற்கையாகவே சுறுசுறுப்பானவர்கள், நகைச்சுவை கொண்டவர்கள், எத்தனை துன்பம் வந்தாலும் தாங்கும் மனபலம் கொண்டவர்கள், கோவப்பட்டாலும் கெடுதல்கள் செய்யாதவர்கள். எனக்கு ஒரு நேயர் கேட்டாங்க, எனக்கு நான் கல்யாணம் பண்ணின்னு போனேன், போனவனே எங்கள் வீட்டுக்காருக்கு நஷ்டம் வந்துடுச்சு, அவருக்கு வேலை போயிடுச்சு. உடனே எங்கள் மாமியார் எங்கள் குடும்பத்திலலாம் வந்து அவங்களே வந்து மனைவி வந்து கல்யாணம் பண்ண நேரத்தில் ஒரு ஒன்றரை வருஷத்தில் உனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, அவங்க ஜாதகம் சரியில்லை, மனைவி ஜாதகம் இல்லை. ஒருவர் ஜாதகம், அதாவது இந்த நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, அவங்க ஜாதகம் வலிமையாக இருந்தால் அவங்க ஜாதகம் வலிமையாக இருந்தால் கூட யார் இருந்தாலும், அதாவது மனைவி, குழந்தைகள், அவர்களால் எந்த பாதிப்பு. ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த நேரத்தில் அப்பா அம்மா நல்லா இருந்ததுன்னா அவருடைய ஜாதகம் நல்லா இருக்குன்னு அர்த்தம், சுய ஜாதகம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். கிரகங்கள் கொடுக்கும் வளர்ச்சியை எந்த மனிதராலும் யாராலும் தடுக்க முடியாது. அது பாட்டுக்கு செல்வங்கள் கொடுத்துட்டே போகும். அதே மாதிரி கஷ்டங்கள் கொடுக்கணுன்ற உங்க ஜாதகத்துல விதி இருந்தா அதை அனுபவித்து தான் ஆகணும். அதனால வந்து இவங்களை கல்யாணம் பண்ணும், கணவரை, என் மகள் என் வீட்டில் நல்லா இருந்தா ஒரு ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணும், எல்லா நகையும் எடுத்து காலி பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டாரு, வேலை இல்லை, கெட்ட பழக்கங்கள்லாம் கற்றுட்டு இருக்காரு, அடித்து அனுப்புகிறாரு அப்படின்னு ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமான இதுகளாக இருக்கலாம். ஒரு வீட்டில் வந்து மனைவியும் அப்படி இருக்கலாம். இது வந்து கணவன் மனைவி இருவரும் இருக்கலாம். வாழ்க்கை துணை வந்து யாரு யாருக்கு வேணாலும் பாதிப்பு வரலாம். இந்த ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது என்பது அதுதான். ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்திருந்தால் ஒருவருக்கு கெட்ட நேரம் வரும் பொழுது இன்னொருவருக்கு நல்ல நேரம் நல்ல நேரம் அதாவது கணவனுக்கு கெட்ட நேரம் என்றால் மனைவிக்கு நல்ல நேரம் வரும்போது அது பேலன்ஸ் பண்ணும். கெடுதல் ரொம்ப கொடுக்காம ஓரளவுக்கு சமமாக இருக்கும். அதுதான் ஜாதக பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றது. அவரு அவருடைய ஜாதகத்துல லாபஸ்தானாதிபதி திசை, சுபகிரகங்கள் பார்வை பெற்ற திசை நடந்தால் யாரு எந்த அஷ்டம சனி வந்தாலும் சரி, ஏழரை சனி வந்தாலும் சரி, எதுவும் யாருக்கும் எதுவும் நடக்காது. பதினோராம் இடத்தில் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வலிமையாக உள்ளார். ஆஹ் அடுத்து சுக்கிரன், சுக்கிரனோடு புதன், இந்த மூன்று, அதாவது சூரியன் சுக்கிரன் புதன், இந்த மூன்று கிரகங்கள் எப்பவுமே ஒரு கூட்டணியாகவே இருக்கும். அருகாமையில் எந்த எந்த ஜாதகருக்கும் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருந்தால் லக்னத்திலே மூன்று கிரகங்கள் இருக்கும். இல்லாட்டி இல்லாவிடில் தனஸ்தானம், மூணு தைரியஸ்தானம் அல்லது விரயஸ்தானத்துக்குள்ள இந்த கிரகங்கள் இருக்கும். இப்போ வரிசையா சூரியன் பத்தாம் இடத்தில் சூரியன் விரையாதிபதி பத்தாம் இடத்தில் மறைந்து உள்ளார். தந்தை மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஆனால் தந்தைக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் சூரிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. பத்தில் சூரியன், அதாவது கன்னி ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான். ஒன்பதாம் இடத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உள்ளார்கள். செவ்வாய் கன்னிக்கு அட்டமாதிபதி ஆகவே ஆகாது. அவர் இவ்வளவு அதை இன்று வரை நேற்று வரை ஆட்சி பலம் பெற்றிருந்தார். இன்று பயிற்சியாகி குருவோடு இணைந்து பாக்கி, அதாவது குருவோடு இந்த கிரகம் இணையும் போது குரு மங்கள யோகம் உண்டாகும். உங்களுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் லாபஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், ஏழாம் இடத்தில் அல்லது கன்னிராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம், ஆனால் குரு அங்க நீச்சமா இருப்பார். லாபஸ்தானத்தில் தனஸ்தானத்துல குருவும் செவ்வாயும் இணைந்திருந்தால் அது குரு மங்கள யோகம் உண்டாகும்.
நல்லா இருக்காங்க பார்த்தீங்களா, அது ஒரு கூட்டம் தனியாக இருக்காங்க. நல்லா இருக்கவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏழைகள் பணக்காரர்கள் இருக்க மாதிரி இந்த ராசியால் பாதிக்கப்பட்டவர்கள், கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், தோஷம் பெற்றவர்கள், தோஷம் இல்லாமல் கிரகங்களால் யோகம் பெற்றவர்கள், அவர்களுக்கு இந்த நேரம் வீடு வாங்க, நிலம் வாங்க யோகமான நேரம். எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா நன்மைகளும் வரும். கடன் வாங்குவதை, லோன் வாங்குறது இளைஞர்கள் தயவு செய்து காலேஜ் முடிச்சுட்டு நல்ல வேலை கிடைச்சதுன்னு சொல்லி நல்ல வேலைக்கு சேர்ந்து ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம், ரெண்டு லட்சம் சம்பளம், மூணு லட்சம் சம்பளம் அப்படின்னு உங்களுடைய திறமைக்கேற்றாற்போல் வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சிருக்கும் போது அந்த சமயத்தில் தான் அந்த மாணவர்கள், அந்த இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கும் அந்த பெண்மணிகள் வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை முதல் பணம் வரும், சம்பளம் வரும் பொழுது அந்த ஒரு முதல் சம்பளத்தில் ஒரு சந்தோஷத்து சந்தோஷத்துக்கு ஒரு பார்ட்டி கிட்டி நீங்கள் யாருக்காவது அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு இல்லை அப்பா அம்மாவுக்கு மொபைல் ஃபோன் எல்லாம் செய்யலாம். ஆனால் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் அந்த பணங்கள்லாம் உடனே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வரும் பொழுது அஞ்சு மாதம்னா பத்து லட்சம் பெரும் தொகையாயிடும். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னா ஒரு வீடு வாங்கிடலாம். ஆனால் இன்றைய இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க, இளைஞர்கள் வந்து எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா அது வரும் பொழுது ஒரு காரை வாங்குறாங்க, அந்த காருக்கு ஒரு லோனை கட்டுறாங்க, வீட்டுக்கு வாஷிங் மிஷின் இல்லை பைக்கு, மொபைல் ஃபோன் அடிக்கடிக்கு மாற்றம். இப்படி இது இது போயின்னு இருக்கும்போது இந்த மாத சம்பளத்தை வச்சு கணக்கு போடுறாங்க. திடீர்னு கிரகங்கள் மாறுவதன் மூலம் வேலை சில பேர்களுக்கு போயிடுச்சு போயிட்டும் பொழுது அத்தனை டியூலாம் எப்படி கட்டுறது? இதெல்லாம் கடவுள் வாங்க சொன்னாரா? இல்லை. நாம நம்மளுடைய கன்னிராசினியர்கள் பொதுவாக இயற்கையாக அறிவாளிகள், நல்ல பேசக்கூடியவர்கள், ஓவியம் வரையக்கூடியவர்கள். புதன் கலைக்கு அதிபதி, செல்வத்துக்கு அதிபதி, அறிவாளி, நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்கள். சில இடத்துல கன்னிராசிக்காரர்கள் அமைதியாக இருந்து விடுவார்கள், பேசும் இடத்துல விட அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா சரி ஏன் அந்த இடத்துல நம்ம பேசி நம்ம பேரை கெடுத்துக்கிறோன்ட்டு அவங்களா விருப்பப்பட்டு தான் அவங்க அதுலேருந்து விலகிடுவாங்களே தவிர மற்றபடி நல்ல அறிவாளிகள். ஒரு தொழில் நீங்கள் மெக்கானிக்கலாக இருந்தாலும் சரி, மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, இல்லை எந்த எந்த நிபுணத்துவம் எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த துறையில் உங்களுக்கு என்று தனி முத்திரை கன்னிராசினியர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசினியர்கள் வந்து கொஞ்சம் அந்த சமயத்தில் கிரகங்கள் மாறும், கிரகங்கள் நல்லா யோகமாக இருக்கும்போது, நல்ல நேரம் இருக்கும்போது தான் நல்ல வேலை கிடைக்கும். ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வேலை கிடைக்குதுன்னா நல்ல நல்ல நேரம் டாப்பாக இருக்குன்னு அர்த்தம்.
இப்போல்லாம் நிறைய படிப்பு படித்தவங்க வந்து படிப்பு நல்ல நல்ல நிலையில் படித்தவங்க கூட நேரம் சரியில்லை இல்லாமல் போது அவங்க ரொம்ப ஆட்டோ ஓட்டுறவங்க எத்தனை டிகிரி படித்தவங்க நான் ஓட்டுறேன் சார், நான் படிச்சிருக்கேன் சார், எத்தனை டிகிரி முடிச்சிருக்கேன் சார். நான் ஒவ்வொரு முறை ஏதாவது ஆட்டோவில் செல்லும் வாய்ப்பு வரும் பொழுதெல்லாம் அப்போது அந்த காரில் போகும்போதும் சரி பேசிகிட்டே போவேன், அவங்களுடைய நிலைகளை தெரிந்து கொள்வேன். அப்போ நான் இது படித்தேன் அது படித்தேன் அப்படின்வாங்க. அப்போது அந்த நேரம் நல்லாங்க இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போது கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு மங்கள யோகம். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனியோட பார்வை செவ்வாயின் மீது பதி பதிந்திருது. அதாவது ஒரு மாதம் வரைக்கும் செவ்வாய் மீது சனி பார்வை. சனியும் செவ்வாயும் யுத்த கிரகங்கள், பகை கிரகங்கள். அது எலியும் பூனையுமா இருந்தாங்க. இப்போ அந்த நகர்ந்தவொடனே அந்த பார்வை இல்லை. ஆனால் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் சனி சனியோட பார்வை உண்டு. அந்த எட்டாம் வீட்டில் அந்த உறவு, அதாவது செவ்வாய், செவ்வாய் என்பது உறவு ஸ்தானம். எனக்கு தெரிஞ்சு கன்னிராசினியர்களுக்கு ஒருத்தருக்கு அப்பா இறந்துட்டார், எல்லோருக்கும் அல்ல, நான் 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 போயிட்டு வந்த அந்த நிகழ்ச்சிக்கு சொல்கிறேன். இன்னொருத்தருக்கு மாமியார் இறந்துட்டாங்க, இன்னொருத்தருக்கு மாமனார் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு இழப்புகள், உறவுகள் இழப்பு. அந்த குரு செவ்வாய் மாறிவிட்டார். நீ நல்ல மாற்றங்கள் தான். இரண்டே இரண்டு வாழ்க்கையில இரண்டே இரண்டு பாவிகள் உங்களுக்கு. உங்க லக்னத்துல ச கன்னியா ராசியில கன்னி, இந்த பதிவு கன்னியா லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், கன்னியா லக்னம் கன்னியா ராசிக்கு எடுத்துக்கலாம். லக்னத்துல கேது, கன்னி ராசியில கேது, கன்னி லக்னத்துல கேது. ஏழாம் இடம் வாழ்க்கை துணை, மனைவிக்கு ஒரு கணவன் துணை, கணவனுக்கு ஒரு மனைவி துணை, செல்வம் வரக்கூடிய துணை, தொழில் பார்ட்னர் துணை. அந்த இடத்துல ஒரு பாம்பு, ராகு என்ற பாம்பு. இரண்டு பாவிகள், இரண்டு பாவிகள் இருந்து நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிஜம். உங்க வாழ்க்கையில எல்லாம் மாற்றம் வரும். இது வந்து தற்காலிகம்தான், மாற்றம் வரும். உங்களுக்கு உண்டான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாருங்கள். நான் கன்னிராசிக்கு நிறைய பதிவு நான் போட்டிருக்கேன், நிறைய பதிவு போட்டிருக்கேன். எத்தனையோ பேர்கள் வந்து அப்படியே கதறிட்டாங்க, வீடு விற்க முடியல என்னால், என்னால் விற்க வீடு இருக்கு, வசதி இருக்கு, நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குங்க எனக்கு, எனக்கு பத்து கோடி ரூபாய் கடன் இருக்குங்க. அந்த பத்து கோடி ரூபாய்க்கு இருபது கோடி ரூபாய் சொத்தை ஒன்று விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், மூணு நாலு வருஷமாக முடியலைங்க. இவங்கெல்லாம் என்கிட்ட ஏற்கனவே அதாவது யூடியூப் மூலியமாகவும் பேசியிருக்காங்க. இந்த அந்த இந்த வீடியோவை அவங்களும் பார்த்துட்டு இருப்பாங்க. வேலை பறி போயிடுச்சுன்ட்டு ஒரு நேயர், மனைவி என்னைக்கு குரு பெயர்ச்சி ஆச்சோ அன்னைக்கே மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க. நீங்கள் கமெண்ட்ல பார்க்கலாம், இதுக்கு முன்னாடி வந்த வீடியோவில் கமெண்ட்ல பார்க்கலாம், போயிட்டாங்க. காரணம் என்னன்னா கன்னிராசிக்கு குரு தசை நடக்கிறதுன்னா அந்த குரு தசை மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். கன்னியா கன்னிராசிக்கு குரு தசை ஆகாது. ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தான் குரு தசை நல்லது செய்யும். குரு தசை நல்லது செய்யும். ஒரு பத்து சதவீதம் இருந்தால் போதும். மிச்சம் தொண்ணூறு சதவீதம் குரு தசை குரு பத்தி வரும்போது உடல் ஆரோக்கியம், அவர்கள் எந்த எந்த சூழலில் உள்ளார்கள், எந்தெந்த தகுதியில் இருக்காங்களோ, பெரிய பணக்காரர்களுக்கு பார்த்தா ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கும், இல்லை ஒரு பெரிய நஷ்டம் ஒன்று வந்திருக்கும், தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். அல்லது படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான காலகட்டம். ஆறில் சனி, ஒன்பதில் குரு, ஒன்பதில் செவ்வாய், பதினோராம் இடத்தில் புதன் பகவான், பதினோராம் இடத்தில் தனஸ்தானாதிபதி. பண பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய நேரம் இந்த நேரம். பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே வாருங்கள். தொடர்ந்து நீங்க எந்த தெய்வத்தை வழிபடணும்? குருதசை நடந்துச்சுன்னா எந்த தெய்வத்தை வழிபடணும்? குருதசைக்கு அதாவது புஷ்பராகக்கல் அணியக்கூடாது. கன்னிராசினியர்கள் புஷ்பராகக்கல் குருதசை வந்துருச்சு, தசைக்குண்டான ரத்தினம் அணியக்குட்டி அணிஞ்சிங்கன்னா அது நிறைய பாதிப்பு கொடுத்துரும். ஆனால் ஒரு சிலர்கள் அணியலாம், புஷ்பராகம் அணியலாம். அதாவது வந்து அவங்க ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் அந்த அந்த குருக்கு உண்டான கிரகம் ஒரு வலிமையான ஸ்தானத்தில் இருந்தால் அந்த ரத்தினம் அணியலாம். மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்ட் அணியக்கூடாது. அந்த வியாழக்கிழமையே பெருசாக வந்து கன்னிராசிக்கு ஒரு பெரிய நல்லதை செய்யாது. அந்த சமயத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கணும். அந்த குரு குரு நல்லது செய்யணும்னா என்ன செய்யணும்? நான் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு பதிவும் போட்டிருக்கேன். நான் வந்து ஜோதிடம் கற்று வர கற்று கற்றுத்தர வரல. ஜோதிடம் ஓரளவுக்கு ஓரளவுக்கு நானும் கற்றுண்டே வரேன். ஏன்னா ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு கற்றுக்கிறதுக்கு முழுசாக கற்றுக்கிறதுக்கு இந்த பிறவி போதாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அதில். அதில் குரு பகவானு குரு பகவானை எப்படி வழி வழிபடணும்? மனதார வழிபட்டால் நீங்கள் எப்படி வழிபட்டாலும் அது நல்லது செய்யும். வீட்டில் நீங்கள் வழிபடலாம். ஒரு வாழை இலையில பச்சரிசி போட்டுக்கிட்டு அதில் கொண்ட கடலையில் ஒரு நூறு கிராம் வாங்கி சமமாக பரப்பிட்டு கொண்ட கடலை, அதாவது நவகிரகங்களுக்கு நவகிரகங்களில் குருவிற்கு உண்டான நவதானியங்களில் ஒன்று கொண்ட கடலை, சென்னான்னு சொல்லுவாங்க, அந்த பூரிக்கு சென்னா சொல்லுவாங்களே அந்த அந்த கடலை, அதை பரப்பிட்டு அதில் வந்து மண் சந்தனம் அல்லது மஞ்சள் ஒரு கால் கிலோ சந்தனம் வாங்கி தண்ணி ஊற்றி நல்லா நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கிட்டு பால் மாதிரி வானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் மாதிரி பிடிச்சிக்கிட்டு அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு வெத்தி குச்சியில் இல்லை ஒரு சின்ன ஊசியில் மூணு பட்டையை போட்டு குங்க வச்சு, குரு ஃபோட்டோ இருந்தால் குரு பகவான் ஃபோட்டோ இருந்தால் குரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு தீபம் ஏற்றி அவருக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு, முல்லைப்பூ வந்து குரு பகவானுக்கு உரிய புஷ்பம், தானியம் கொண்டக்கடலை வச்சு நீங்கள் வந்து வியாழக்கிழமை அதிகாலை ஒரு நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. அந்த முகூர்த்தத்தில் எல்லா தெய்வங்களும் மக்களுக்கு, பூமியில் வாழும் மனித மனிதர்களுக்கு அருள் பாலிக்கும் நேரம் அதுதான் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம பகவான் படைக்கும் தொழிலை செய்பவர். ஒவ்வொரு தெய்வங்களையும் நீங்கள் வழிபடும் பொழுது அந்த வேண்டுதல் நிறைவேறும். உங்களுக்கு எந்த ஸ்லோகம் தெரியுதோ, இல்லை குரு பகவானே உன் பொறு திருவடி சரணம், நவகிரக குரு பகவானே நின் திருவடி சரணம், அல்லது குரு தட்சிணாமூர்த்தி பகவே சரணம், அல்லது அதுக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்ரீ குருவே நமக. அல்லது இன்னொரு ஸ்லோகம், கொஞ்சம் நீண்ட ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தில் எல்லாமே உடம்பு ஆரோக்கியம் சரியில்லைன்னா ஆரோக்கியம், மனைவி மனைவி நல்ல மனைவி அமையணும், கணவனுக்கு நல்லது நடக்கணும், மனைவி நல்லது நடக்கணும், அப்பா அம்மாக்கள் நல்லது நடக்கணும், கடன் நீங்கணும், அந்த ஸ்லோகத்தில் வரும். ஓம் மகா குரு பிரம்மஸ்ய ஓம் சொன்ன தேவாய ஓம் தனபுத்திர காரகாய ஓம் பவித்ர பிரம்மச்சாரிய ஓம் மகேந்திராத பதேய ஓம் சர்வ யோகாதிபதேசிய ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே நின் கமல பொற்பாதம் சரணம் கஜவாகன தேவோ தவ சுரூப பிரகதீஸ்வர வியால குருபகவே அனந்தா நல்குணந்தா அல்குரையா தனந்தா சக்திதா சாந்திதா வெற்றிதா எம் பாரிய புத்திர புத்திரிகளின் பூர்வ ஜென்ம பாப சாபங்கள் விலகி சகல கிரகதோஷங்கள் நீங்கி கடன் வழக்கு வியாதிகள் நீங்கி சகல சௌபாக்கிய ஐஸ்வர்யங்கள் தந்தருள்வாய். ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே அனுக்ஷணமும் நின் கமல பொற்பாதம் சரணம் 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 சரணம். இந்த இந்த ப இந்த மந்திரம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த மந்திரம் உபயோகமாக இருக்கும். இதை நீங்கள் சொல்லி, இல்லை நீங்கள் இது சொல்லலாம் குரு பகவானே சொல்லி மனதார மனதார, அதாவது டெலிபதின்னு சொல்லுவாங்க இல்லையா, மனதார நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு இருக்க கஷ்டம், என்னால் கடன் தாங்க முடியலங்க, எத்தனை பேர் கதறாங்க கடனில் வந்து, ஐயோ நோய் கூட தாங்கிடுவாங்க, எனக்கு எனக்கு தலையே இல்லாத முண்டம் மாதிரி நான் சுற்றினுக்கிறேங்க. ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்தேங்க, இன்னைக்கு பரிதாபத்துக்குரியவனாக வாழ்ந்துருக்கிறேன். என்ன போல மனசுல வேதனையை சுமந்துன்னு போறவன் யாரும் இல்லைங்க. வீட்டில் போனால் மனைவி கிட்ட சண்டை, பிள்ளைங்க அந்தந்த வயசுக்கு நான் சொல்கிறேன், பிள்ளைகள் மதிக்காத ஒரு காலகட்டமாக எனக்கு அமைந்திருக்கிறதுன்னு ஒரு அப்பா, ஒரு அம்மா எனக்கு வந்து ஆப்ரேஷன், எனக்கு பண நெருக்கடி, கடன், அவமானங்கள், சொந்தக்காரர்கள் என்னை மதிக்கவில்லை. யாருமே உங்களை மதிக்க வேண்டாம். சொந்தக்காரன் உங்களுக்கு கன்னிராசியை பொறுத்த மட்டும் வரைக்கும் நிறைய விமர்சனங்கள் வரும். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியுள்ளேன், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு உறவு முறை. எனக்கு ஒரு நேயர் சொன்னார், எனக்கு ஒருத்தர் வந்து நானும் யூடியூப்பில் வீடியோலாம் பண்ணின்னு வரேங்க, நான் வேற ஒரு என்னுடைய பிஸ்னஸை பற்றி, நான் என்னுடைய வியாபாரத்தை பற்றி ஒரு வீடியோ பண்ணு வரேன். அதில் ஒருத்தர் வந்து தொடர்ந்து எனக்கு வந்து தப்பான விமர்சனம் கொடுக்குறாரு. அப்போது எனக்கு ஒரு நண்பர் மூலமாக அந்த நம்பரை எடுத்து அந்த அந்த இதை வந்து நான் ஹேக் பண்ணி எடுத்து கண்டுபிடிச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா என் குடும்பத்தில் ஒருத்தன் தான். நான் வந்து சி போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு பெருமை அவங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்துட்டேன். நான் எதுக்கு நான் அதை சொல்ல வரேன்னா, ஒருவர் வேதனைப்படும் பொழுது ஒருவர் வேதனைப்படும் பொழுது கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யாமல் இருப்பதே பெரும் புண்ணியம். உதவி செய்கிறன்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கெடுதல் செய்யறது, அந்த கர்மா, அவர்களுடைய கர்மாவை நீங்கள் வாங்கிக் கொள்வதற்கு சமம். அது நோயா மாறும். நான் செஞ்சாலும் யார் செஞ்சாலும் சரி, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களே, அதுதான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நமக்கு நடக்கும். எதை விதைக்கிறோமோ அதான் முளைக்கும். கஷ்டங்கள் தற்காலிகம்தான். கன்னிராசி பொறுத்த மட்டும் க கஷ்டங்கள் தற்காலிகம் தான். எவ்வளோ பேர்கள் எனக்கு மகன் வந்து சேரவில்லை, என் பிள்ளைகள் வந்து சேரவில்லை, என் பேரன் பேத்தியை பார்க்க முடியல. நீங்கள் அந்த வீடியோவில் கமெண்ட்ஸில் நான் அதை அப்படியே தான் படிக்கிறேன். இப்போ சேர சேரலை. என்னுடைய மருமகனும் மருமகளும் மருமக மருமகனும் மரும மகனும் ஒன்றாக ஒன்றாக அதாவது ஒரே வீட்டில் இருக்காங்க, சண்டை போட்டுன்னு இருக்காங்க, நிம்மதி இல்லை. இரண்டாவது திருமணத்தில் பிரச்சனை. ஏற்கனவே ஆன க திருமணத்தில் பிரச்சனை இருந்தால் இன்னொரு திருமணம் பண்ணும், அதுலேயும் பிரச்சனை அப்படின்னு பலவிதமான பிரச்சனைகள். காத்திருங்கள், பொருந்திரு பொறுமையாக இருங்கள். பொறுமை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நிதானம், அமைதி. நேரங்கள் சரியில்லாத போது நிதானம். இப்போ நேரம் நல்லா இருக்கு. ஆனால் ரெண்டு பாவிங்க தான் எல்லாத்தையும் போட்டு நல்லது நடக்கிறதெல்லாம் கெடுத்து விட்டுன்னு இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு உங்க உங்க தெருவில் ஒரு கவுன்சிலரோ ஒரு எம்எல்ஏ இருக்கும் பொழுது அவர் மூலமா ஏதாவது ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்க வரும்போது அங்க இருக்கிற ஒருத்தன் வந்து ஏதாவது சொல்லி உங்க பேருக்கு கலங்கம் வைக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த உதவி பெறாத வண்ணம் ஏதாவது கெடுதல் செஞ்சிருவான். அந்த கெடுதல் தான் இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு அமைந்து அமர்ந்து இரண்டு பாம்புகள். பாம்பு என்றால் படையே நடுங்கும். கன்னிராசி வீட்டில் பாம்பு, இதில் எந்த ஜோதிடரை கேட்டாலும் சொல்வார்கள். வாழ்க்கை துணையில் பாம்பு, இதுதான் பிரச்சனை. வருமானம் வரக்கூடிய இடத்தில் பாம்பு. இப்படி உடல், அதாவது குடும்பம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், இந்த இடங்களில் பாம்பு இருந்தால் அவர்களுக்கு அதன் மூலம் கெட்டது தான். அதுக்கு என்ன செய்யணும்? ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றுங்கள், துர்கை அம்மனை வழிபடுங்கள். ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குபேர பகவானை வழிபடுங்கள். குபேர பகவானுக்கு தீபம் ஏற்றுங்கள். ஏன்னா நேரம் கெட்டு போகும்போது லட்சுமி அன்னையை வழிபடுவது, குபேர பகவானை வழிபடுவது. குபேர பகவானுக்கு ஸ்லோகம் இருக்கு. ஓம் யக்ஷாய குபேராய வைச்சரணாய தனாதானிய தனா தானாதிபதியே ஸ்மிருதிமே தேகி தேகி தாபே தாபே சுவாகா அப்படின்னு ஸ்லோகம் சொல்லி, அல்லது சுக குபேர பகவானே என் வாழ்க்கையில், ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு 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 நல்ல படம் பார்த்து வரும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு காமெடி சீன் பார்த்து வெளியே வரும்போது நம்ம மனசு சிரிக்கும், அந்த மைண்டில் தான் நம்ம இருப்போம். அப்போது நம்ம லட்சுமி அன்னையையும் வெங்கடேச பெருமாளையும் முருகப்பெருமானையும் குபேர பகவானையும் பார்த்துட்டு வரும்போது நமக்கு வாழ்க்கை மாறும் என்ற நம்பிக்கையோடு நாம் வெளியே வருவோம். தெய்வத்தை வழிபடுங்கள். முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களுக்கு புதன் பதினோராம் இடத்தில் கன்னிராசிக்கு நிறைய நன்மைகள், தடைகள் விலகும், உங்கள் இலக்குகள் வெற்றி அடையும். இளைஞர்கள் பணத்தை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஐம்பது வயசுல நம்ம கஷ்டப்படுறோம், நாற்பது வயசுல கஷ்டப்படுறோம்னா அது இருபது வயசு இருபத்தி மூணு வயசு மேல வேலை கிடைக்கும் பொழுது அந்த முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள நாம செய்யக்கூடிய தவறுகள் தான் நாம கஷ்டப்படுறதுக்கு காரணம். அதனால அந்த போன்ற கஷ்டங்கள் வராமல் இருக்க உங்களுக்கு நல்ல விஷயம் எதுவுமே நிறைய பணம் வரும் பொழுது நிலம் வீடு மீது கன்னிராசினியர்கள் முதலீடு செய்தால் யோகங்கள் நிறைய யோகம் உண்டாகும். பல மடங்கு கோட்டீஸ்வரர்களாக ஆகலாம் கன்னிராசினியர்கள். கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாகட்டும், நோய் விலகட்டும், பிரிந்த உறவுகள், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரட்டும், நல்ல வேலை கிடைக்கட்டும். வெளிநாட்டில் எத்தனை பேர் கன்னிராசினியர்கள் வந்து எனக்கு என்கிட்ட பேசுகிறாங்க தெரியல. அவ்வளோ நம்ம நினச்சிக்கிறோம் ஃபாரின்ல இருந்தால் ரொம்ப ஓஹோன்னு இருக்காங்கன்னா, அங்கேயும் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களும் இங்கே இருக்க மாதிரி அங்கேயும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. பலவிதமான கஷ்டங்கள்லாம் நான் சிறைக்கே போயிட்டு வந்துட்டேன் வெளிநாட்டில், அங்கேயே அந்த அளவுக்கெல்லாம் இந்த கிரகங்கள்லாம் பெரிய பாதிப்புகள் கொடுத்தது. தெய்வ தெய்வத்தை வழிபட்டு உங்கள் மீது கன்னிராசிக்காரர்கள் மனம் மனபலம், அதாவது நான் எத்தனோ முறை சூசைடுக்கு அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு டைப் பண்ணியிருக்காங்க எனக்கு எவ்வளோ பேர் இருக்கு. அப்போது ஒரு மரணத்தை சந்தி சந்திப்பதற்கு சமம் சூசைட் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே ஒரு மரணத்தை சந்தித்து சந்தித்து அதிலிருந்து மறுபிறவி எடுப்பதற்கு சமம். அப்போ அப்பேற்பட்ட மன வலிமை கொண்ட கன்னிராசினியர்கள் பொறுமையாக இருங்கள். திருமணம் ஆகவில்லை என்றால் குரு பகவானை குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தொடர்ச்சியாக நல்ல முயற்சிகள் செய்யுங்கள். அந்த ஜாதகத்தில் வந்து இந்தந்த கிரகம், அதாவது இந்த நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரம் ஆகாது, ஆயில் நட்சத்திரம் பெருமாள் நட்சத்திரம், மூல நட்சத்திரம் ஆகாது, கேட்ட நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்லி நல்ல பெண் வந்தது, நல்ல கணவன் வந்தால் நாங்கள் முடித்து எல்லாம் நிச்சயதார்த்தம் கூட ஆகிப்போச்சு. அப்புறமா யாரோ ஒருத்தர் சொன்னாங்க இந்த நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்லி. நான் பொதுவாக சொல்கிறேன், இதை கன்னிராசிக்கு சொல்ல பொதுவாக சொல்கிறேன். ஆகாதுன்னு ஆகாதுன்னு சொல்லி வேணால் நாங்கள் வேணாம்னு சொல்லிட்டோம். அந்த இது கட் ஆகிடுச்சு எங்களுக்கு வாழ்க்கையில். அதுக்கப்புறமா எனக்கு வரனே செட் ஆகலை அப்படின்னு நிறைய பேர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள், யோகங்கள் இனி உருவாகும். எல்லோருக்கும் எல்லா வசந்தமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தெய்வ தெய் தெய்வ அருட்கடாட்சங்கள் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.